ஓசூர் அருகே காரில் கடத்தி வரப்பட்ட ஆயிரத்தி இருநூறு மதுபான குவார்ட்டர் பாட்டில்கள் பறிமுதல், மூன்று பேர் கைது செய்து மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் விசாரணை. கர்நாடகா மாநிலத்தில் இருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வழியாக காரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள கர்நாடக மாநில மது பாக்கெட்டுகள் கடத்தப்படுவதாக தேசிய போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவினர் ஓசூர் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசாருக்கு அளித்த தகவலின் பெயரில் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் ஓசூர் அடுத்த பேரண்டப்பள்ளி என்னுமிடத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது கிருஷ்ணகிரி நோக்கி வந்த இண்டிகா காரினை சோதனை செய்தபோது ஆயிரத்தி இருநூறு கர்நாடகா மாநில மது பாக்கெட்டுகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. காரில் இருந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த புவனேஷ் நாற்பத்தி வயது ஒரு வயதானவரும், சிலம்பரசன் பத்தொன்பது வயசானவரும், சந்துரு இருபத்தி மூன்று வயசான ஆகிய மூவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கர்நாடகா மது பாக்கெட்டுகளுடன் காரும் பறிமுதல் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.